போன தலைமுறையினுடைய விளக்கமாறு இதுதான் ஒரு ஒரு இளநீ வந்து சின்ன சின்னதா பார்த்தா எப்படி அகலாகும் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم மிக பெரியவன் எதையொன்றுமே அவன் வீணாக படிக்கல நம்ம வீடு பெருக்குமே ஈச்சமாறு போன தலைமுறையினுடைய விளக்கமாறு இதுதான் அந்த ஈச்சமாறினுடைய பழம் தான் இந்த பழம் எவ்வளோ அழகாக இருக்குது அவ்வளோ வித்தியாசமாக இருந்தது ஒரு ஒரு இளநீ வந்து சின்ன சின்னதாக பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது அதனுடைய அமைப்பு அதனுடைய வளர்ச்சி அதனுடைய தோற்றம் எல்லாமே இப்போ இது இதை சாப்பிடலாமா என்னங்கிறத பற்றி இது நமக்கு தெரியல இப்போ இங்கேயே இருக்கவங்க கிட்டே கேட்டால் சரியாக இருக்கும் ஐயா சொல்லுங்கய்யா இந்த பழத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் பழம் இங்கே இஞ்ச பழங்க இப்பழம் இது சாப்பிட்றதுக்கு அகலாக இருக்கும் நல்லா சாப்பிட்ற வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட சூப்பராக இருக்கும் நல்லா இருக்கும் பழுத்தான் என்ன நேரத்தில் இருக்கும் புழு கருப்பு நேரம் இருக்கும் கருமா இருக்கும் இங்கே பழம் பேருப்பா இது பழுக்க மாட்டிக்குதுன்னு சொல்றாங்களே சீசன் வரணும் தான் சாப்பிட நல்லா இருக்கும் இந்த மாதிரி பழம்லாம் நமக்கு தெரியுமானே தெரியல இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோமான்னு தெரியல இது எந்த விதமான புத்தகங்கள்லேயும் சொல்லப்பட்டிருக்கான்னு தெரியல ஆனால் இது வந்து பழுத்துச்சின்னா கருப்பு நிறத்தில் இருக்கும் அவ்வளவு சுவையோடு இருக்கும் அப்படின்னு இங்கே இருந்து இவற்றோடையே வளர்ந்து இதோட டேஸ்ட் பண்ண அனுபவத்தை வந்து பகிரும்போது மாஷால்லா இறைவன் எதையொன்றையுமே வீணாக படிக்கவில்லை பிஞ்சில் உள்ள இருக்க விதையாக உள்ள காஃபி பீன்ஸ் மாதிரியே இருக்கும் உள்ள பார்க்கறதுக்கு அவர் சாப்பிட்டா அவ்வளோ சுவாக இருக்கும் அப்படி இந்த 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 உள்ள இருக்க பீன்ஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்க இது வந்து காஃபி பீன்ஸ் மாதிரி இருக்கும் காஃபி பீன்ஸ் மாதிரியே இருக்கும் பார்த்து தெரியுது உங்களுக்கு பார்க்கறதுக்கு காஃபி பீன்ஸ் ஒன்று ஒரு பீன்ஸ் இப்போ பீன்ஸ் உடைக்கிற நல்லா ரெண்டா அந்த ஒரு பீன்ஸ் மாதிரி இருக்கும் சரி சரி சும்மா அந்த ஒரு சாப்பிட்டு பாருங்க கோகோனட் எல்லாம் எப்படி சொல்கிறது சிக்கன் மட்டன் எல்லாம் நல்லி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் ஒரு எதுவும் ஒயிட் கலர் இருக்கலாம் மேடம் ஆமாம்